ஐயோ முடியலையே முடியலையே, வவுத்து வலி முடியலையே, வவுத்தால போகுதே. ஐயோ எப்பா முடியலையே, வவுத்து வலியில கஷ்டப்பட்டு கிடக்க. வீட்டுக்கு மருமகளா வந்து வந்து ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்குதால பாரு. ஐயப்பா, தண்ணியில கொஞ்சோண்டு வெண்ணிய வச்சு கொண்டாடின்னு சொன்னேன். உள்ள போய் இந்த பன்னி என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியலையே. ஏடியாய் வசதியாய், வவுத்து வலியில துடிச்சிட்டு கிடக்கு, சீக்கிரம் ஓடி ஆடியாய், வெண்ணிய எடுத்துக்கிட்டு ஓடி ஆடியாய். ஐயா உங்க பிரச்சனை தாங்க முடியல. இங்க என்ன ஓட்ட பந்தயமா வச்சிட்டு இருக்காங்க ஓடி வர்றதுக்கு? இந்தாங்க தண்ணியை கொண்டுகிட்டு வர வேண்டாமா? ஏன் ஆடி அசைஞ்சுக்கிட்டு பொறுமையா நாளைக்கு காலால வந்து சேரு. அதுக்குள்ளார நான் செத்து மேல போயிடுவேன். அப்புறம் தண்ணி இல்ல, ஒரு அடி எனக்கு பால் ஊத்து. பாவி மாவன் வந்து சேர்ந்து அப்படி இருக்கணும் மருமவளா பாக்குறத பாரு. போனா போது வயசானவங்களாச்சேன்னு வெளியே வச்சு கொண்டாந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். வாயை கட்டா தானே வயிற்று கட்ட முடியும். போச்சில கறி சோற போறாங்கன்னு சொன்னா உடனே கிளம்பி போயிட வேண்டியது. அங்க உட்காந்து நல்லா நல்ல எலும்பா நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு உறிஞ்சு விட்டு இங்க வந்துட்டு வவுத்தால வலிக்குது வாயால வலிக்குதுன்னு கத்திட்டு கிடக்கு, ஒப்பாரி வச்சு கிடக்க வேண்டியது. துமுகோட வெளியே வீடுன்னு சொல்றதுக்கு என்ன பேச்சு பேசுதா பாரு. நீ ஒரு வேலை செய்ய வேண்டாம் தாயே, கிளம்பு போகல. வசதி எப்பா முடியலையே. வாக்கா டா வந்துட்டாளுங்களா, ரெண்டு பேரும் கூடிக்கிட்டு கூச்சு கூச்சுன்னு பேசுவாளுங்கோ. எங்க சொல்லுக்கா என்ன விஷயம்? எப்பவும் உன்னைய தேடிக்கிட்டு நான் தான் உன் வீட்டுக்கு வருவேன், இப்போ நீ என் வீட்டுக்கு வந்திருக்க, என்ன விஷயங்கா? ஏடியா இந்த பூமாரி பள்ளிக்கூடத்துல நாளைக்கு ஏதோ ஓணம் பண்டிகையாடி, அதுக்கு ஓண புடவை வேணும்னு ஒத்த கால நிக்கா. சரி அதான் உன்கிட்ட இருந்தா வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன். கொஞ்சம் ஓண புடவை இருக்கான்னு பார்த்து சொல்லிட்டியே. நாளைக்கு பங்க்ஷனுக்கு கட்டி போயிட்டு அப்புறமேட்டுக்கு துவைச்சு கொடுத்துறேன். அதுக்கே வாக்கா உள்ள இருக்கான்னு போய் பார்ப்போம். ஜபா பந்தவுல வாங்க உட்காருங்கன்னு சொல்லி கவனிக்கிறான். ஆனா இந்த வீட்டுல இருக்கிற என்னைய ஒரு நாளும் கவனிச்சது கிடையாது. ஐயோ பா முடியலையே, வவுத்து வலி முடியலையே. ஐயோ அம்மா வவுத்து வலி முடியலையே, என்னைய பார்க்கறதுக்கு ஒருத்தர் நாதி இல்லாம கிடைக்கானே. சரி வசதி, என்னட்டி உன் மாமியார் புலம்புற சத்தம் கேக்குது? அது வேற ஒண்ணும் இல்லக்கா, எல்லாத்துக்கும் காரணம் கொழுப்புதியா. நேத்துக்கு பக்கத்து தெருவுல ஏதோ காது குத்தான் தலைமுடி வாங்குறாவோன்னு சொல்லிவிட்டு அங்க போய் நல்லா கறி மீன் அள்ளி போட்டு தின்னுபிட்டு வந்து சரிக்காம இப்ப வவுத்து வலிக்குது வாய் வலிக்குதுன்னு சொல்லி கத்திட்டு கிடக்குது. இதெல்லாம் தேவையா சொல்லுக்கு பாப்பா. வயசான காலத்துல வாயை மூடிட்டு எங்கேயாச்சும் உட்கார வேண்டியதானே. கறி சோறு ஓச்சில போறாங்கன்னு கிளம்பி போய்விட்டு நல்லா அள்ளி தின்னுபிட்டு இப்ப செரிக்கல செரிக்கல வவுத்தால போகுதுன்னு காலையிலேருந்து புலம்பிட்டு கிடக்குது. ஏன்னா என்ன பண்ண சொல்றீங்க சொல்லு? செடி பாவம் ஏதாச்சும் பண்ணலாம்ல. வெண்ணி கேட்டுச்சேன்னு வச்சு கொடுத்தேன், அதுக்கு கொஞ்சம் ரெண்டு பேச்ச பேசுது. ஏன் அத்தைக்காரிக்கு வாய் இல்லைன்னு வச்சுக்க நாய் கூட கவிட்டு போகாது. வீடுக்கா அது அப்படிதான் புலம்பிட்டு கிடக்கும். ஆளை பார்த்து இன்னும் ரெண்டு சத்தம் போட தான் செய்யும். அதை பெருசெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது. நீங்க இங்கே உட்காருங்க, நான் போய் பீரோல புடவை இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். கேக்கா இந்தாக்கா நீ கேட்ட ஓணம் போடுவேன். ஓஹோ இதுதான் அந்த ஓணம் புடவையா? பாக்குறதுக்கு சால்வு துணி மாதிரியா இருக்கே. ஆமாக்கா இதெல்லாம் அப்படிதான் இருக்கும். பாக்குறதுக்கு லைட் வெயிட்ல இருக்கும், கட்டினா கட்டின மாதிரியே கிடக்காது. நூல் புடவைக்கா. சரியா புதுசு புதுசா பண்டிகை கொண்டாடுறாங்க, ஏன் கொண்டாடுறாங்க எதுக்கு கொண்டாடுறாங்க ஒரு விவரமும் தெரிய மாட்டேங்குது. நல்ல வேலை உன்கிட்ட புடவை இருக்கவே நல்லதா போச்சு. இல்லாட்டி கடைக்கு கூட்டிட்டு போய் காசு கொடுத்து இந்த புடவை அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்கணும். ஒரு நாள் கட்டுறதுக்கு காசு வர செலவு பண்ணிருக்கணும். நல்ல வேலை. சரிட்டி நாளைக்கு பூ மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு கட்டி போயிட்டு பரவ நானே துவச்சி கொண்டு வந்து கொடுத்துறேன். சரியா?
சரிக்கா, அதுக்கு என்ன இருக்கட்டும். வெளியே சமையல்லாம் ஆச்சாக்கா? ஆ ஆச்சு ஆச்சு. சாம்பார் வச்சு அவரைக்காய் பொரியல் செஞ்சேன். நான் கொஞ்சோண்டு ரசம் தான் வச்சேன். தொடுறதுக்கு ஊறுகாய் கலக்கி அதே சாப்பிட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். இந்த கிழவி வர வயிற்று வலியில கத்திட்டு கிடக்கா, அதனால எதுவும் காய் போட்டு குழம்பு வைக்க வேண்டாம்னு சொல்லி கம்முன்னு விட்டுட்டேன். ஒரே வேலையை ஈஸியாக ரசம் வச்சு முடிச்சு விட்டேன் பார்த்துக்கங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ திங்கட்டும், திங்கா கட்டி போய் படுக்கட்டும். ஆமாட்டுதே. ஏடி உன் மாமியாரை ஆஸ்பத்திரிக்காக அழைச்சிட்டு போலாம்ல? இருக்கட்டும், நல்லா அனுபவிக்கட்டும். அப்பதான் இன்னொரு நாளைக்கு ஓச்சியில எங்கேயும் கறி குழம்பு திங்கிறதுக்கு கிளம்பி போகாது. ஐயோ முடியலையே. சரிதா ஏக்கா, ஏக்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மருமக கறி வந்தா, பின்னாடி இப்ப மாமியார் கறி வந்திருக்கா. ஏக்கா என்னக்கா என்னாச்சு? வவுத்த பிடிச்சிக்கிட்டு தலையில ஊந்து கிடக்கியா? எல்லாம் என் தலை எழுத்து. ஒரு காது குத்து விசேஷத்துக்கு கறி சாப்பிடலான்னு கிளம்பி போயிருந்தேன். அதனால வந்த வெனதியா வவுத்த வலியில முடியாம தவிச்சிட்டு கிடக்கேன். என்ன பண்றது ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. வவுத்தால போய்கிட்டே கிடக்கு, நிக்க மாட்டேங்குது. இதுக்கு ஒரு எண்டு இல்லையா? முடியலையே. என்னது நிக்காம போயிட்டு கிடக்கா? ஏக்கா ஒரு நிமிஷம் இருக்கா, இதை வந்துடுறேன். எங்க போற இவ? கேடி என்னடி பண்ற? ஐயோ ஏக்கா, உனக்கு இது கூட தெரியல. ரோட்டில் வண்டிக்கு போய்கிட்டே கிடந்தா திடீர்னு ஒரு சேப்பு கலர் லைட் எரியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிக்கணும்னு அர்த்தம். அப்ப எல்லா வண்டி நின்றுமா? அதே மாதிரி கடை கடை தடப்புடன்னு ஓடுற தண்டவாளத்துல ஓடுற ட்ரெயின் பச்சை கலர் கொடி ஆத்துனா வேகமா ஓடும். அதுவே சேப்பு கலர் கொடி ஆத்துனா நின்று போயிடும். அதேங்கா கொடி ஆட்டிட்டு கிடக்கே. நீ தானே சொன்ன வவுத்தால போகுது நிக்காம போயிட்டே கிடக்குன்னு. அம்மா பெரிய ட்ரெயின் திமுகோன்னு கொடி ஆட்டும் போது நிற்கும் போது துமுகோன்னு வியாதி. இது நிக்காதா சொல்லு பாப்போம். நான் நல்லா கொடியை பிடிச்சி ஆடுதே, நீ கவலையே படாதே சரியா? உனக்கு வவுத்தால போறது கண்டிப்பா நின்று பாத்துக்க. எப்படியா ஐடியா? அடி பாடி பைத்திய காட்சி, என் வாயில் நல்லா வந்துரும். கொடி ஆடுதால கொடி ஏற்கனவே எனக்கே நிக்காம போது வவுத்த வழியில முடியாம கஷ்டப்பட்டு கிடக்கே, இதுல இவ வேற வேற பேத்திக்கிட்டு. ஏமா தாய் எதுவும் தயவு செஞ்சு இங்கிருந்து போ. கொடி ஆட்ட வேண்டாம், செடி ஆட்ட வேண்டாம். அದೇ நீங்க என்ன செய்தீங்க? அம்மா பிள்ளைங்க பிள்ளையார் கோயில கொண்டு போய் உட்காந்து வச்சுட்டு வந்திருக்கேன். ஆளு எவ்வளவு பாரு, உன் புருஷன் வந்தா அதை கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆமா நீ என்ன பண்ணிட்டு வருவா? கையில என்ன தெரியாது? உன் பேத்திக்கு கட்டுறதுக்காண்டி புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். அவன் பள்ளிக்கூடத்துக்கு கட்டிட்டு போனோமா. சரி சரி அதான் வாங்கிட்டல போ. உன் புருஷன் எங்கேயும் அவசரமா வெளியே போகணும்னு சொன்னா போய் உன் புள்ளைய வாங்கிக்க. பாத்தியாடி ஊர் கதை பேசுறதுன்னா உடனே என் மாமியார் எப்படி கிளம்பி வந்திருக்காங்க பாரு. சரி புள்ளைய வேற தனியா விட்டுட்டு வந்திருக்காவோ, நான் கிளம்புறேன் என்ன? ஆ சரிக்கா. ஏமா வசந்தி, உன் மாமியார் வவு தொழில துடிச்சிட்டு கிடக்காங்க, வா ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு அழைச்சிட்டு போக வேண்டியதானே. நீ என்னடா எதுவுமே கண்டுக்காம இங்கிட்ட அங்கிட்டுமா போயிட்டு கிடக்கிய. இந்தா பக்கத்துல தான் கிடக்குது மெடிக்கல் ஷாப்பு, போய் ஒரு மாத்திரையை வாங்கி போட்டா சரியா போக போகுது. அதை விட்டுவிட்டு வவுத்த வலி வவுத்த வலின்னு கத்துனா நான் என்ன டாக்டரா இல்ல நர்ஸா ஊசி போட்டு பாக்குறதுக்கு? உடம்பு முடியலன்னா அவங்க தான் போகணும், நான் எதுக்கு செய்ய முடியும்? ஏக்கா எனக்கு உன் மருமக இப்படி பேசிட்டு போறா? அவ குணம் தான் தெரியுமே, அவ அப்படி பேசாம இருந்தா தான் அதிசயம். பேசுறதுல ஒரு அதிசயமும் கிடையாது. இந்த மாதிரி எடி சின்ன குழந்தை வந்துதான் வந்துட்டு அப்படியே கைத்தால கொண்டு போய் என்னை திண்ணையில உட்கார வச்சுட்டு மெடிக்கல் ஷாப்ல போய் ஒரு ரெண்டு மாத்திரை வாங்கிட்டு வந்து குருடி. அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது வவுத்து வலி நிக்கதா பாப்போம். சரியா வா போவோம்.
எம்மாடி மருமவளே.
சொல்லுங்க அங்கிள்.
என்னம்மா இது, எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு இருக்கோம், நீ சாப்பிடாம கையில பழத்தை வச்சுட்டு உட்காந்து கிடக்க. சாப்பாடு சாப்பிட்டு அப்புறம் மடிக்கு பழம் சாப்பிடலாம்ல. உனக்கு பழம் சாப்பிடணும்னு சொன்னாலும் சாயங்காலமோ சாப்பிடலாம், இல்லையா உனக்கு மறுபடியும் ஏதாவது பசிக்கிற மாதிரி ஒரு மாதிரியே கிடந்துச்சுன்னா அப்ப எடுத்து சாப்பிடலாம். ஆனா இப்ப சாப்பாடு டைம்ல இப்ப போய் உட்காந்துட்டு பழம் சாப்பிட்டு கிடக்கேமா, அதை எடுத்து வச்சுட்டு வா வந்து ரெண்டு தோசை சாப்பிடு. சரியா? மருமவளுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டியா? எதுவுமே சொல்லாம கம்மன உட்காந்து கிடத்த பாரு.
நானே சுட்டு தர மாட்டேன்னு சொன்னேன். தோசை சுட்டு பக்கத்துல தட்டுல தான் வச்சிருக்கேன். குழம்பு கூட அங்கதான் கிடக்கு. எடுத்து போட்டு ஊத்தி சாப்பிட வேண்டியதானே. நான் என்ன எடுத்து வாயில ஊட்டியா விட முடியா?
ஐயோ அங்கிள், அதுல ஒண்ணும் வேண்டாம். எனக்கு பசிக்கல, ஒரு மாதிரியா கிடக்கு, அதனாலதான் பழம் வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
சரிம்மா, அதை கூட நீ சாப்பிடுற மாதிரி தெரியலையே, எலி குடிக்கிற மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து குடிச்சிட்டு கிடக்க, எங்கனையோ வேடிக்கை பார்த்து எதையோ யோசனை பண்ணிட்டு இருக்க. உனக்கு சாப்பிட பிடிக்கலன்னா விட்டுடு, பரவாயில்ல. எப்பா நான் தான் அவ்வளவு பழம் சாப்பிட சொன்னேன், எப்பயோ அரிஞ்சு கட் பண்ணி கிளீன் பண்ணி வச்சது பழம் தெரியா, இன்னுமே சாப்பிடாம அப்படியே வச்சிருக்கா. எதை சாப்பிடணுமோ அதை சாப்பிடவே மாட்டேங்கிறா. தேவையில்லாத நொறுக்கி தீனிலாம் திங்கணும்னு சொல்லுதா. அதனாலதான் முதல்ல இந்த பழத்தெல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணி பழம் சாப்பிடலான்னு நான் தான் சொன்னேன். ஏன்டா அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுடுடா, ஏன்டா இப்படி கட்டாயப்படுத்துற? பாவம் அதுக்கு சாப்பிட பிடிக்காம கம்முன்னு உட்காந்து கிடக்குது பாரு.
ஐயோ அங்கிள், அதுல ஒண்ணும் இல்லை அங்கிள். நான் ஏதோ ஒரு யோசனையில இருந்தேன், அதனால தான் சாப்பிடல.
சின்னமா இந்த பாரு, எந்த யோசனையும் தேவையில்லை சாப்பிடும் போது, ஒழுங்கா சாப்பிடு.
ஏங்க, ஒரு முக்கியமான விஷயம், சந்தோஷமான விஷயம் உங்ககிட்ட சொல்லவே வந்துட்டேன். நேற்றுக்கு நானும் ஆச்சு ஊருக்கு போயிருந்தோம்ல, அப்போ சரோஜாக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன்.
அப்படியா சரோஜாக்கா?
ஆமாங்க, இது ஒரு நல்ல இடம் அமைஞ்சிருக்கான். அதுவும் இந்த கதையை கேட்டீங்களா? அவளுக்கு எப்ப திரும்ப கல்யாணம்? பச்சைக்கிளி கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் தான் அவளுக்கு கல்யாணம்.
பாடுறா, பரவாயில்லையே. அந்த பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குன்னு நீ அடிக்கடிக்கு அவளை நினைச்சு கவலைப்பட்டு கிடந்தே. இப்ப அவளுக்கு கல்யாணமா? பரவாயில்ல, இதுக்கப்புறமா அவ சந்தோஷமா இருக்கட்டும். பச்சைக்கிளி புள்ளிக்கும் கல்யாணம், அந்த சரோஜா பொண்ணுக்கும் கல்யாணம். நீ சொல்றதை பார்த்தா நம்ம காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு இந்த கல்யாணத்துல இருந்து அந்த கல்யாணம், அந்த கல்யாணத்துல இருந்து இந்த கல்யாணம்னு மாறி மாறி ஓட வேண்டியதான் போல இருக்கு. உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நேரம் இருக்காது போல இருக்கே. விசேஷம் வந்துட்டாலே வீட்டுல ஒரு வேலையும் செய்ய முடியாது, இங்கிட்ட அங்கிட்டுமா அலைஞ்சு நடக்கிறதே வேலையாவே இருக்கும். சரியா சொன்னீங்கப்பா.
எங்க சரோஜாக்கும் நம்ம கண்டிப்பா ஏதாவது அவ கல்யாணத்துக்கு செய்யணுங்க.
செஞ்சுட்டா போச்சு. உன் பெஸ்ட் ஃப்ரெண்டா வேற இருந்தாங்கல்ல, செய்யாம இருக்க முடியுமா? கண்டிப்பா செஞ்சிடலாம்.
சரியா, இருக்கிற சொத்தெல்லாம் கொண்டு போய் ஊருக்கே கொடுத்து அழிச்சிருவா போல இருக்கே. ஏமாடி மருவாள, இவங்களுக்கு செய்யணும் அவங்களுக்கு செய்யணும்ன்ற ஆசை இருக்கலாம். அதுக்காக கையில காசு இருக்கணும்ல. ஏற்கனவே கடனை வாங்கி அதுக்கு வட்டியை கட்டிட்டு கிடக்கீங்க, ஆட்சியில கட்டிட்டு கிடக்கீங்க. இப்பதான் பாதி கடனே அடைஞ்சு கிடக்கு, இன்னும் மீதி கடனை அடைக்கணும். அதுக்குள்ளார பச்சைக்கிளி கல்யாணம் வச்சுக்கிட்டு அவளுக்கு கட்டிலு பீரோ எல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லுதீங்க. அதுவே எப்படி 20-30,000 இருக்கும் போல இருக்கே. இப்ப இந்த பொண்ணுக்கும் செய்யணும்னு சொல்லுதீங்க.
ஏட்டி, விசேஷம் வந்தா வீட்டுல செலவு ஆகத்தானே செய்யும். நாம இன்னைக்கு செலவு பண்ணா நாளைக்கு அவங்க நமக்கு திருப்பி செலவு பண்ண போறாங்க. எப்படி பார்த்தாலும் இதெல்லாம் ஒரு வருமானம் தானடி.
ஆமா, நமக்கிட்ட பெரிய வருமானம் எதுவும் இல்லை, இருந்த கடையும் போயிடுச்சு. நான் இப்போ சின்ராசு அவன் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான். அந்த சம்பாதிச்சியா கடனும் அடிக்கணும், வீட்டு செலவும் பார்க்கணும், மிச்ச காசு இருந்தா சேர்த்து வைக்கணும், இம்போட்டியும் பார்க்க வேண்டிய நிலைமையில கிடக்கும். இதுல நாம எங்கிருந்து இது அதுன்னு அவங்களுக்கு இவங்களுக்குன்னு செஞ்சுட்டு கிடக்க முடியா? நாம நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு வேணா வாங்கி கொடுத்துட்டா போச்சு.
எதே கட்டில பீரோலாம் கல்யாணத்துக்கு தான் அத்தை வாங்கி கொடுப்பாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வாங்கி கொடுப்பாங்க.
சரி எங்களால நீங்க கடங்காலி ஆகி போட்டீங்கன்னு உங்க ஆட்சி அன்னைக்கு அவ்வளவு பேச்சு பேசினாரோ. இன்னைக்கு ஊர் போல மொய் செய்யணும் மொய் செய்யணும்னு கடனை வாங்கி இன்னும் மொய் செய்யணுமா என்ன? அப்படி என்ன அவசியம்? நீங்க இப்ப கடன் எல்லாம் வாங்கி விட்றீங்களே, இது சரியா?
ஏம்மா, நாம என்ன எல்லாருக்கும் செஞ்சுட்டா கிடக்க போறோம்? இந்த பச்சை கிளிக்கும் சரோஜாக்கும் அவங்களுக்கும் செய்ய போறோம். அவங்க ரெண்டு ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல கிடக்காங்க, பெஸ்ட் ஃப்ரெண்டு வேற. அவங்களுக்கு எதுவும் செய்யாம தான் நல்லா இருக்கும்.
கையில காசு இல்லாத நேரத்துல எதுக்குப்பா கடன் வாங்கிட்டு கிடக்க? உனக்கு தானே கஷ்டம்னு சொன்னேன். இதுக்கு மேல உங்க விருப்பம். நீங்க யாருக்கு கட்டில் பீரோ வாங்கி தருவீங்களோ, பாத்திரம் வாங்கி கொடுப்பீங்களோ, உங்க விருப்பம், நீங்களே பாத்துக்கிடுங்க.
ஆமாடி, உன் மாமியார் சொல்றது சரியாதான் இருக்கு. அதுக்குன்னு உங்களை எதுவும் செலவு பண்ணக்கூடாது, வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. கட்டில் பீரோல விலை வசதியா இருக்கும்ல, அதுக்கு பேசாம விலை கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி ஏதாவது பார்த்து வாங்கி கொடுக்கலாம்ல. ஒரு மிக்சியோ ஒரு கிரைண்டரோ வாங்கி கொடுத்தா 5000த்துக்குள்ள முடிஞ்சிரும்ல.
அங்கிள், பச்சைக்கிளி அப்பா அம்மா இல்லாம சொந்த பந்தம் இல்லாம கிடக்கா. அவளுக்குன்னு பெரிய வரதட்சணை எதுவும் அவங்க மாமியார் வீட்டுல எதிர்பார்க்கல. இருந்தாலும் நாம அப்படியே விட்டு முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். நம்மளால முடிஞ்சது ஏதாவது செய்யணுன்றதுக்காண்டி தான் இதை செய்யறதே. அவளுக்கு கட்டில பீரோ வாங்கி கொடுக்கறதுக்கு காரணமே கல்யாணத்துக்கு ஒரு சீர்வரிசையா இருக்கணுன்றதுக்காக தான். நீங்க சொல்ற மாதிரி ஆட்டுக்கல்லும் அரைக்கிற கல்லும் வாங்கி கொடுக்கலாம். ஆனா அது ஒண்ணும் அந்த அளவுக்கு பெருசா இருக்காதே. கட்டில் பீரோ வாங்கி கொடுத்தா காலத்துக்கு அவ கூட கிடக்கும். அவங்களுக்கும் ஒரு சீர்வரிசை மாதிரி தெரியும்ல, அதுக்காக தான் அங்கிள்.
சரிம்மா.
நாம ஒன்றும் கடனை வாங்கி இதெல்லாம் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. கடையில இப்பதான் இஎம்ஐல தராங்கல்ல, மாசம் மாசம் கொஞ்சம் நம்மளால முடிஞ்ச காசு கட்டணும்னா 6 மாசம் 3 மாசம்னு தவணை முறையில கட்டி இது முடிச்சிடலாம். அதனால நாம யார்கிட்டயும் போய் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ஓஹோ, அப்படியா சங்கதி? எனக்கு இது தெரியாது பாரு. ஆமாப்பா, நான் ஏற்கனவே விசாரிச்சுட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இஎம்ஐல வாங்கிக்கலாமா. அதுக்கு சில பல ப்ரூஃப்ல கேட்பாங்க. அப்படியா நம்ம வீட்டுக்குள்ள புதுசா டிவி வாங்கலான்ட்டு இருக்கேன்.
ஆமா, இப்ப அது ஒண்ணுதான் குறைச்சல். டிவியை வாங்குறது பெருசு. அதுக்கு மாசம் மாசம் 300 ரூபாய் கொடுத்து ரீசார்ஜ் பண்றதே பெரிய விஷயமா கிடக்கு. நாம பாக்குற சன் டிவி கே டிவிக்கு 300 ரூபாய் கேக்குதா? இதெல்லாம் எங்கதுக்கு?
உன்னை யாரடி பார்க்க சொன்னா? முடிஞ்சு போன சீரியலே ஒரு நாளைக்கு 3 முறை போடுறாங்க. நீங்களும் உட்காந்துக்கிட்டு முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்க எப்படியாச்சும் அப்படி இப்படி வந்து ஒரு டிவி நியூஸ் சேனல் வச்சோம்னா உடனே ஓன்னு கத்துறீங்க. எங்களையும் பார்க்க விட மாட்டீங்க, நீங்களும் பார்க்க மாட்டீங்க. அப்புறம் 300 ரூபாய் வேஸ்ட் தண்டன்னு சொன்னா என்னத்துக்கா? ஏம்மா, டிவி என்ன அழுகு போற பொருளாமா? ஆயுசுக்கு நம்ம கூட இருக்க போற ஒரு பொருள் தானே. நம்ம இஎம்ல கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வாங்குறதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காதுமா. சரி பச்சன்ராசு, நீ சொல்ற மாதிரி அப்ப தவணை முறையில வாங்கி கொடுத்துரு அவங்களுக்கு. கையோடு கைவா அதுவும் ஆயிட்டு போட்டோம். கல்யாணத்தப்போ வாங்கி கொடுத்ததே அது வந்து கல்யாண கணக்காகும். கல்யாணத்துக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்கி கொடுக்கறது அது யாரு கணக்கும் தெரியாது. நீ சொல்றதும் சரியா. சின்ன பொண்ணு சரோஜுக்கு என்ன பரிசு வாங்கலான்னு யோசனை பண்ணிட்டு சொல்லு, சரியா?
ஆ சரிங்க.
ஆமா, பொல்லாத பரிசு. ஊருக்குள்ள இருக்கிறவங்களுக்குலாம் பணத்தை வாரி வாரி வழங்கிட்டு கிடக்காது. பெரிய வாரி வள்ளல் குடும்பம் நினைப்பு. இருக்கிற பணத்தெல்லாம் செலவு பண்ணிட்டு கிடக்குங்க. இதுக்கு நம்மள சொல்லுதுங்க. ஏமாடி சின்ன பொண்ணு, தோசை சுட்டு வச்சிருக்கேன், அந்த பழத்தை தூக்கி தூரம் வச்சுட்டு முதல்ல வந்து சாப்பிடு. அப்புறமாட்டிக்கு என் மாமியார் மகனுக்கு புருஷனுக்கு எல்லாருக்கும் சுட்டு கொடுத்தாங்க, எனக்கு சுட்டு கொடுக்கல தோசைன்னு சொல்லுவாங்க.
ஏத்தே போதும் போதும், ஏதோ அதிசயமா நீங்களே இன்னைக்கு தான் ஒரு நாள் உட்காந்து தோசை சுட்டு கிடக்கிய. நீங்களே சுட்டு தோசையை தின்னுங்க. எனக்கு வேணுன்றப்ப நான் சுட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
கோழு பத்தியா, இவளுக்கெல்லாம் வகுத்துல குழந்தை வச்சிருக்காங்க, போனா போது சுட்டு தரலான்னு பார்த்தா ரொம்ப ஓவரா தான் பேசுதா.
நீ சுட்டு தோசையா மருமக சாப்பிடாம எச்சுக்க போயிட்டா. ஆனா உன் மகனும் புருஷனும் சேர்ந்துக்கிட்டு மாட்டிக்கிட்டோம்.
மூடிக்கிட்டு தின்னுங்க.
ஆமா, நீ இந்த தோசைக்கு பேர் என்னது?
கல் தோசை. கண்ணு தெரியலையா?
கல் தோசையில கல் மட்டும் தான் கிடக்கு, தோசையை காணல.
என்னது?
இல்லம்மா, என் மருமக சுட்டா தோசை தோசையாட்டு கிடக்கும். ஆனா நீ சுட்டு தோசை கல் தோசை நீ தான் சொல்லிக்கிற. இதுல கல் மட்டும் தான் கிடக்கும், தோசை காணலையே.
உன்னையா?
ஆ, ட்ரு.
நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நாலு தோசை முழுங்கி போட்டு பேசுற பியாச்ச பாரு. முன்னாடியே இந்த பியாச்சு பேசியிருந்தா தோசை சுட்டு கொடுத்துருக்க மாட்டேன். சொல்றதெல்லாம் துண்ணுபிட்டு தோசை நல்லா இல்லை தோசை. எப்ப பார்த்தாலும் நான் செய்யற சாப்பாட்டை குறை சொல்லிட்டே கிடக்க வேண்டியது. மருமக சுட்டு கொடுத்தா மட்டுமே மனுஷனுக்கு நல்லா கிடக்கு போல. பொண்டாட்டி கடை சுட்டு கொடுத்தா கசக்குது போல இருக்கு. இருக்கட்டும், இனிமேட்டு இதை செய்ய அதை செய்யணும் யாராச்சும் வந்து கேட்கட்டும், அப்புறம் இருக்கு.